السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. قال رسول الله صلى الله عليه وسلم: حجبت النار بالشهوات حجبت الجنة مكاره. ஹுக்கும் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து மறையளித்த இறைவனுக்கே மங்கா புகழனைத்து அவனையும் நாயகம் நற்குணத்தின் தாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய அழைப்பு கொடுக்கப்பட்டு வந்திருக்கிற வர இருக்கிற நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. வானபூமி பேராபத்திலிருந்தும் தீராத நோய் நொடியிலிருந்தும் மருத்துவமனை செலவினங்கள் சிரமங்களிலிருந்தும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாழக்கூடிய காலத்தில் அவனுடைய கடமைகளை முறையாக நிறைவேற்றி அவனுடைய அன்பையும் அருளையும் பெற்றவராக அவனுக்கு அஞ்சியும் அடிபணிந்தும் அவனுடைய சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்பை நமக்கும் உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. இருக்கக்கூடிய காலத்தில் நம்முடைய முடிவு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திரு கலிமாவோடு நம்முடைய முடிவு இருப்பதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கை பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில் கிடைக்கப்பட்ட காலங்களில் உலக நடப்புகளில் வருடங்கள் முடிந்து புதிய வருடம் தொடங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாமிய மாதங்களில் பரக்கத்து பொருந்திய மாதமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிற ரஜபுடைய மாதம் தொடங்கியிருக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய ரஜபுடைய மாதத்தை தொடங்குகிற போதெல்லாம் இப்படி ஒரு துவாவை ஒவ்வொரு தொழுகில் ஓதியதை ஓதுறதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாரிக் லனா ரஜப வ ஷஅபான பல்லிகனா ரமலான். ரஜபுடைய மாதத்தையும் ஷஅபானுடைய மாதத்தையும் பரக்கத்தாக்கி ரமலானை முழுமையாக அடையக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வாயாக என்ற துவாவை தொடர்ந்து இந்த தொழுகையில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியதை நாம் வழக்கத்தில் இருப்பதை பார்க்கிறோம். கிடைத்த காலங்கள் பரக்கத்தாய் கொடு என்று ரஜபுடைய மாதத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார். ரஜபும் அந்த ஷஅபானும் பரக்கத்தாக கொடுப்பதில் ரமலானை அடைவதென்பது இன்னொரு ஹதீஸிலே ரமலானின் பரக்கத்தாக்கி கொடு என்றெல்லாம் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டதை பார்க்கிறோம். வாழ்க்கையிலே பரக்கத்துனா என்ன? பரக்கத் என்பதற்கு அடிப்படை அக்ஸர பரா கசீருன் பரக்கத்தன், அந்த பொருள்களில் நிரந்தரமான விசாலமாக குன்றாமல் குறையாமல் இருப்பதற்கு சொல்லுகின்ற வார்த்தை பரக்கத். அதில் நிரப்பமாக இருப்பது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஆடு வளர்த்தால் உங்களுக்கு பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார்கள். உலகத்திலே நாய்கள் அதிகமாக குட்டி போடுகிறது. ஆனால் ஆடுகளில் குட்டி போட்டாலும் ஆடுகளை அன்றாடம் அது உணவாக அறுத்து சாப்பிடப்படுகிற போது ஆட்டை விட நாய்க்கு அதிகமான குட்டி இருந்தாலும் ஆடு நமக்கு பரக்கத்தாக இருப்பதற்கு காரணம் என்ன? இத்தகது கனவும் ஃபீ பரக்கத்தன். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஆட்டை கொண்டு வளர்ப்பதை கொண்டு உங்களுக்கு பரக்கத்து இருக்கிறது, அதனால் நீங்கள் வளருங்கள் என்று சொன்னார். அப்போ பரக்கத் என்பது குறைந்ததாக இருந்தாலும் நிரந்தரமாக நிரப்பமாக அது பாக்கியாக இருப்பதற்காக வேண்டி சொல்லுகின்ற வார்த்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னேற்பாடாக வருகின்ற ரமலானை அடைவதற்கு சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? நீங்கள் விதையை போடக்கூடிய மாதம் ரஜபுடைய மாதம். உங்களுடைய வாழ்நாளில் அமல்களில் நீங்கள் தயார்படுத்துகின்ற தொடக்கத்துடைய மாதம். விதையை போடுங்கள், சாபானிலே அதை விளைச்சலை, அதன் கதிர்களை அதை கையாடுங்கள், அதை வளர்ச்சியை உருவாக்குவதற்குண்டான முயற்சி சாபானிலே பாருங்கள். ரமலான் அதனுடைய அறுவடை உங்களுக்கு இருக்கிறது.
ஆக ஒரு விவசாயத்தை சரியான முறையில் பயன்படுத்துகிறதற்கு எப்படி உதாரணம் காட்டப்படுகிறது போல, ரஜபுடைய மாதத்திலே அமல்களை கொண்டு நீங்கள் விதை போட்டு அந்த சாபானுடைய மாதத்திலே அழகுபடுத்தி அது கதிர்களை, அந்த நெற்கதிர்கள் வருகிற போது பூச்சிகள் அண்டாமல் எலிகள் பாயாமல் பக்குவப்படுத்துகின்ற காலம் சாபானுடைய மாதம். அடுத்து வருகிற ரமலான் உங்களுக்கு அது கதிராக இருப்பது ஒரு மிகப்பெரிய மகசூலை கொடுக்கும். ஆக ரமலான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக கிடைக்க இருக்கிறது. சங்கி பொருந்தியவர்களை, ஆக பரக்கத்தாக கிடைப்பதற்குண்டான தயாரிப்புடைய நாட்களில் இருக்கிறோம். ஒரு தந்தை தான் பிள்ளையை அழைச்சிட்டு போ, பிள்ளை கேட்டானா, மகன் சொன்னானா, அத்தா பரக்கத்து பரக்கத்துங்கிறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியல, பரக்கத்துனா என்ன? நம்முடைய பாசையில் புரிய வைப்பதற்காக வேண்டி மகனை அழைத்து அறையிலே கொண்டு போய் அழைத்து காமித்தார்களாம். இதோ இந்த மோட்டர் இருக்கிறது, இருபத்தைந்து ஆண்டு காலமாக நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம், எந்த விதமான பாதிப்புகள் வராமல் தொடர்ந்து பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம், அது பரக்கத்தாக நமக்கு உபயோகமாக இருக்கிறது அல்லவா, இது வேறுதான் பரக்கத் என்று சொன்னார்கள். சங்கை பொருந்தியவர்களை, வாழ்க்கையில அல்லாஹ் கொடுத்திருக்கிற வாக்கியங்களிலே நமக்கு கிடைத்திருக்கிற வாழ்க்கையை அது பரக்கத்தாக ஆக்குவது என்பது ஒன்று உலகத்தில், மற்றொன்று வாழக்கூடிய காலம் மறுமை காலம். அதற்காக வேண்டி தயார்படுத்துகின்ற அந்த வாழ்க்கையை சரிப்படுத்துகின்ற அங்கு நாம் பரக்கத்தாக ஆகுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். சங்கி பொருந்தியவர்களே, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுகிறார்கள், சஹாபாக்களிடத்திலே அல்லாஹ் பாரிக் லனா லக, ஒரு நிக்காஹுடைய மஜ்லிஸிலே அந்த மணமக்களை வாழ்த்துவதற்கு பாரக்கல்லாஹு லக என்று சொல்லுகிறதே, இந்த வார்த்தை முதலில் எங்கிருந்து தொடங்கினார்கள் என்று பார்க்கிற போது ஹதீஸிலே பார்க்கிறோம், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய வாழ்க்கையில திருமணம் முடித்த சமயத்தில் அவர்களே அவர்களை பார்த்து சொன்னார்களாம், பாரக்கல்லாஹு லக, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகட்டும் செழிப்பாகட்டும் என்று சொன்ற போது அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்னவருடைய வரலாறுகளில் சொல்லப்படுகிறது, உலக பணக்காரர்களில் பட்டியலில் இன்று நாம் பேசுகிறோமே அதை விட பன்மடங்கு பட்டியலிலே அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் திகழ்ந்திருக்கிறார். வரலாற்றிலே பார்க்கப்படுகிறது, அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் உலக வரலாற்றுகளில் தலை சிறந்த ஒரு செல்வந்தராக இருந்து மக்களுக்கெல்லாம் மிக சிறந்த சேவையாற்றி இருக்கிறார்கள் என்கிற போது இன்று பேசுகின்ற உலக பணக்காரர்களை விட பன்மடங்கு கோடிகளுக்கு சொந்தம் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கு கிடைக்கப்பட்டது. காரணம், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இளமை பருவ காலத்தில் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அல்லாஹ் அன்னவர்களே பரக்கத்தாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கட்டும் என்று திருமண வாழ்க்கையில் சொல்லப்பட்டதால் அந்த வார்த்தையை சத்தியமாக அவர் வாழ்க்கையில் அனுபவித்தார். சங்கை பொருந்தியவர்களை, ஆக அப்படிப்பட்ட வாழ்க்கையில பரக்கத்தான மனிதர்களை சொல்லுவார்கள். உலகளாவிய அதிசயமிக்க ஆச்சரியமிக்க முன்மாதிரி மிக்க மக்களாக ஆக்கியிருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பரக்கத்தான மனிதர். அவருடைய உடல் ஆடை ஆ வெளி வெளிரங்கத்தும் அவருடைய பரக்கத்து இருக்கிறது, அவர் பேச்சில் பரக்கத்து இருக்கிறது, அவர் வாழ்க்கையில் பரக்கத்து இருந்திருக்கிறது. ஆக உலகத்தில் ஒரு பரக்கத்தான மனிதராக இந்த மனிதர் இந்த இடத்தில் இருந்தால் அது ஒரு பரக்கத் என்று சொல்லுகிறவன். அப்படி உலகளாவிய மனிதர்களுக்கு வழிகாட்டி என்பதற்கு அடையாளமாக ஒரு பரக்கத்தாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள் என்று வரலாறில் பார்க்கிறோம். சங்கை பொருந்தியவர்களை, எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது? பரக்கத் என்பதில அல்லாஹ் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கலாம் திருமறை கலாம் இருக்கிறது. அதாலிக ஹாதா நுஸ்ருன் முபாரகா. அல்லாஹ் ஆயத்தில் சொல்லுகிறார், உங்களுக்கு இறக்கப்பட்டது ஒரு பரக்கத்தான வேதமாக இருக்கிறது. உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கிற வேதம் ஒரு பரக்கத்தான வேதம். இந்த வேதங்களை சரியான முறை அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பார்ப்பது பரக்கத்து, கேட்பது பரக்கத்து, அதை சொல்லுவது பரக்கத்து, அதை நடைமுறை வாழ்க்கையில் படை கடைபிடிப்பது பரக்கத்து என்றெல்லாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அல்லாஹ் கொடுத்திருக்கிற வேதங்களில் தலை சிறந்த வேதமாக திருக்குர்ஆன் நமக்கு அல்லாஹ் பரக்கத்தாக கொடுத்திருக்கிறார். சொல்லுகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் குர்ஆனுடையவர்களுக்கு அந்தஸ்துகள் கொடுக்கப்படும். அவர்கள் எப்படி திருவசனங்களை ஓத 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 அதற்கு தகுந்தாற் போல் அந்தஸ்துகள் கொடுக்கப்படுமா? அப்பொழுதே சொல்கிறார்கள், குர்ஆனும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு தரஜாவை கொடுக்கப்படுகிறது. அவர் அலிஃப் லாம் மீம் என்று ஆரம்பிக்கப்பட்டால் குல் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று ஒருவர் ஓதுவர வரையிலும் ஒவ்வொரு எழுத்துக்கு தகுந்தார் போல் அவர்களுக்கு அந்தஸ்து கொடுக்கப்படுகிற போது வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள், பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் எழுத்துக்கள் குர்ஆனுடைய எழுத்துக்கள் இருக்கிறது. அடியார்கள் குர்ஆன் உடையவர்களுக்கு அல்லாஹ் பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் எழுத்துகளில் தரஜாக்களை சுவர்க்கத்தில் வைத்திருக்கிறார். குர்ஆனை ஓதுகிற, குர்ஆனை தொடர்ந்து குர்ஆன் உள்ளவர்களாக, குர்ஆனின் வாழ்க்கை உள்ளவர்களாக மாறுகிற போது அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களுக்கு சுவர்க்கத்திலே மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று சொல்லுகிறது அந்த வார்த்தைக்கு இணங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த அடியான் அலிஃப் லா அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பித்து குல் அஊது பிரப்பின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று சொல்லுகிறானோ, மினல் ஜின்னா அந்த ஜன்னாவிலே அவன் தலை சிறந்தவராக இருப்பார் என்றால் அப்படிப்பட்ட பரக்கத் குர்ஆனில் இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்துக்கும் பரக்கத் இருக்கிறது. சங்கை பொருந்தியவர்களை எதற்கு சொல்ல வருகிறோம்? பரக்கத்து பொருந்திய அந்த குர்ஆன் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்.
உலகத்தை உலக திருமறையில் அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த பரக்கத்தான திருமறையை இந்த சமூகம் எப்படி கையாளுகிறது? இந்த சமூகத்தில் இருக்கிற நாம் ஆரம்ப காலத்தில் அந்த குழந்தை பருவத்திலிருந்து நாம் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பள்ளியில மதரசாவிற்கு அனுப்புகிறோம், பரக்கத்தான கல்வியை கொடுக்கிறோம், பரக்கத்தாக பள்ளிகள் பள்ளியில் பிள்ளைகள் படிக்கிறார்கள். அந்த தலைமுறை முடிந்த அடுத்த ஸ்டேஜில் அந்த டீனேஜ் என்று சொல்லுகிற இளம் தலைமுறைகளில் குர்ஆனுடைய பழக்கம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெற்றோர்களே, பெரியோர்களே, கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இளம் தலைமுறையில் இருக்கிற டீனேஜில் வயசுடைய கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு வயசு தாண்டிய பிறகு அவருக்கும் குர்ஆனுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்கிற போதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் குழந்தை பருவத்தில் வருகிற போது பதினைஞ்சு வயசுக்குள்ளேயே குர்ஆனை முடித்து விட்டார், மனனம் செய்து விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பழக்கம், திறமை உள்ளவர்களை திறமையாளர்களாக சமூகத்திலே ஆளுமையை உருவாக்க வேண்டும் என்கிற சிந்தனை அவர்களுக்கு இருந்தது. அல்லாஹ்வுடைய திருமறையை சரியான முறையில் இந்த சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் பதினஞ்சு வயசிலே குர்ஆனை மனனம் செய்து முடித்ததை பார்த்து, அவருடைய தகுதியை பார்த்து பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யூத மொழியை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்? குர்ஆனை யூத மொழிகளில் உள்ளவர்களுக்கு அதனுடைய அர்த்தங்களை விளக்கங்களை இந்த சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு உங்களை போன்ற இளைஞர்கள் தேவைப்படுகிறது என்று சொன்னார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் பதினாறு நாட்களிலே யூத மொழியை கற்றுக்கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. பதினாறு நாட்களில் யூத மொழியை கற்றுக்கொண்டார். அதே போல அவர்களுடைய தகுதியை பார்த்து அல்லாஹ் கொடுக்கின்ற வகையை எழுதுகின்ற தகுதி பொறுப்பை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இளவனுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த அளவுக்கு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த குழந்தை பருவத்தினுடைய அந்த வயதை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கி பொருந்தியவர்களே, இன்றைய இளைய தலைமுறைகளுடைய சிந்தனை போங்குகள் எல்லாம் செல்போனில் மூழ்கிவிட்டார். அவர்கள் எப்படி குர்ஆன் பக்கம் திருப்புவது என்பதை ஒவ்வொரு தாய் தந்தர்களும் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்திருக்கிற செல்வத்தில் சிறந்த செல்வம் நம்முடைய வாரிசுகள், நம்முடைய பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடிய நம்முடைய வாரிசுகள், நம்முடைய குடும்ப அந்தஸ்தை மரியாதை பாதுகாக்கக்கூடிய நம்முடைய வாரிசுகள். நாளை கபருக்கு போன பிறகு நமக்காக துஆ செய்ய தகுதிப்பட்டவர்கள் நம்முடைய வாரிசுகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய வாரிசுகளில் குறைந்தது எதுஉ வலதும் சாலிஹுன் யதுஉ லஹு, உங்களுக்கு சாலிஹான குழந்தையாக, உங்களுக்கு துஆ செய்ய குழந்தையாக ஆக்கி கொடுப்பது என்பது ஒரு பெற்றோருடைய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்றது நீங்க அதனால படிக்க வைக்க வேணாம் நம்ம சொல்லல, அதுக்காக நம்ம டிகிரி படிக்க வேணாம்னு சொல்லல, இன்ஜினியரிங் டாக்டர் படிக்க வைக்கலாம்னு நம்ம சொல்லல. நாம் கொடுக்கின்ற அந்த கல்வியோடு ஒழுக்க சார்ந்த கல்வியை நாம் கொடுக்கின்ற காலங்களில் மக்தபில் கொடுத்த பிறகு அடுத்த கட்டமாக அவன் மக்தபில் நல்லா ஓதுகிறார், முடிக்கிறார், படிக்கிறார், பரிசு வாங்குகிறார். அதுக்கப்புறம் அவர் வெளியே போன பிறகு அவருடைய நிலைகள் மாறுகிறது. நாலு பேரை இளைஞர்கள் ஒரு சந்தையில நின்று கொண்டிருந்தால் ஏதோ ஒன்று நடக்குது என்பது பொறுப்பாகி விடுகிறது. ஏதோ வேற ஒரு ஊருக்கு அருகாமையில் தூரமாக நாலஞ்சு பேர்கள் இரவு நேரங்களில் இளைஞர்கள் சுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர் பக்கத்தில் நெருங்க முடியவில்லை, வாடை அடிக்கிறது, போதைக்கு அடிமையாகிவிட்டார். சங்கை பொருந்தியவர்களே, இப்படிப்பட்ட இளைய சமுதாயங்களை குர்ஆன் உள்ளவர்களாக மாற்றுவதற்கு நாம் என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு தாய் தந்தையருடைய கடமைகளிலே அவர்களை சரியான முறையில் திருமணம் முடிக்கின்ற வரையிலும் கண்காணித்து, பரிமாறித்து, சரிபடுத்தி, சீர்படுத்தி அவர்களுக்கு கேட்பதெல்லாம் கொடுத்தாலும், ஆனால் இறைவன் சந்தோஷத்தை பெறுகின்ற அடிப்படையான ஒழுக்க கல்வியை குர்ஆனுடைய தொடர்புள்ளவராக ஆக்குவதற்கு ரஜபுடைய மாதத்திலிருந்து நாம் தொடங்கினால்தான் ரமலானிலே குர்ஆனை கேட்பதற்கு இளைஞர்கள் பள்ளிக்கு வருவார்கள். சங்கை பொருந்தியவர்களே, இதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தாய் தந்தையர்கள் குர்ஆனை எடுக்க வேண்டும். தாய் தந்தையர்கள் வீட்டிலே உட்கார்ந்து குர்ஆனை சத்தமாக ஓத வேண்டும், அதை ரசித்து கேட்க வேண்டும், அதை புரிய வேண்டும், படிக்க வேண்டும். எப்பொழுது இந்த வீடை மஸ்ஜிதாக மாறுகிறதோ நம் பிள்ளைகள் அவன் அதற்கு தகுந்தாற்போல் மாறிவிடுகிறான். அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலை உருவாக்க வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்னவருடைய வாழ்க்கையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களா, எப்பா எத்தனையோ பேர்கள் என்கிட்ட வந்து துஆ செய்யுங்க துஆ செய்யுங்க வந்து என்கிட்ட வந்து கேட்கிறாங்க, நீ ஒரு நாளாவது வந்து என்னிடத்துல வந்து கேட்டிருக்கிறியா? ஏதாவது உனக்கு சொல்லித் தரலாம் என்று நான் நினைக்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் சொல்லித் தருகிறேன் என்கிற போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொன்னார்களா, யா ரசூலல்லாஹ், எனக்கு எதுவும் வேண்டாம், அல்லாஹ் கொடுத்திருக்கிற உங்களுடைய இல்மை எனக்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இல்மை எங்களுக்கு கொடுங்கள் என்று சொன்ன போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். உடனே அவர்கள் தங்களுடைய வேலை போட்டிருந்த அந்த அங்கியை எடுத்த ஆடையை, அந்த துண்டை தன் நுனியில் பிடியுங்கள் என்று சொன்னார்கள். அவர் இன்னொரு மூளையை கொடுத்து கொண்டார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு மூளையை கொடுத்து கொண்டார்கள். கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிற போது ஒரு விதமான உணர்வை யோசிக்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள். சொல்லிவிட்டு சொன்னார், வஅல்லிமுனி வஅலம் இல்முக. அதாவது அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்காக வேண்டி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு எனக்கு கிடைக்கப்பட்ட ஞானங்களை அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பகுதியை கொடுப்பானாக என்று சொன்ன போது சொல்லி முடித்த பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை பார்த்து பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாழ்க்கையில உங்களுக்கு மறதியே வராது, உனக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த குர்ஆன் ஹதீஸுடைய இல்மு மறக்காது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து துஆ செய்தார்கள். சங்கி புரிந்தவர்களே, ஆக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஒரு இளவல் முப்பத்தி நான்கு வயசிலே ஒரு இளவலாக இருக்கின்ற போது அவரிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் போது அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தது இந்த மார்க்க ஒழுக்க கல்விக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். சங்கி புரிந்தவர்களே, எதற்கு சொல்ல வருகிறோம்? வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் முப்பத்தைந்து வயசிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். முப்பத்தி ஏழாவது வயசிலே ஷஹீதாகிட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடம் தான் வாழ்க்கையை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறார்கள். மூன்று வருடத்திலே அவர் ஒரு கட்டத்தில் ஷஹீதான போது அவர்கள் தூக்கி கொண்டு செல்கிற போதெல்லாம் கேட்டார்களாம், என்ன இந்த ஜனாசா தூக்குனா வெயிட்டே இல்லையே, இந்த ஜனாசா தூக்குனா வெயிட்டே இல்லையே என்று கேட்கும் போது அவர் சொன்னார்களாம், இந்த ஜனாசாவை வானவர்கள் தூக்கி கொண்டு செல்கிறார்கள், வானவர்கள் தூக்கி கொண்டு செல்கிறார்கள். சங்கி பொருந்தியவர்களே, ஒரு மூன்று வை மூன்று வருடம் தான் இஸ்லாத்திற்குள்ளே வந்தவர். அந்த மூன்று வருட காலங்களில் அவர் வாழ்க்கை ஒரு பொற்காலமாக இருந்திருக்கிறது. எதற்கு சொல்ல வருகிறோம்? கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, அந்த லைஃபை அல்லாஹ் அவர்களுக்கு ஈமான் கொடுத்தது முப்பத்தைந்து வயது, இறந்தது முப்பத்தி ஏழு. மூன்று மூன்று வருட காலங்களில் வாழ்ந்த அந்த மார்க்க சிந்தனை, ஒழுக்க சிந்தனை, ஈமானுடைய சிந்தனை, இஸ்லாமிய சிந்தனை, வாழ்க்கையில் அந்த சொற்ப காலங்களை மூன்று வருட காலங்களை முத்தாக மாற்றியதால் அல்லாஹ் வானவர்களை கொண்டு கண்ணியப்படுத்தினான் அல்லவா? இதுபோல ஒவ்வொரு இளைய தலைவர்களை சரித்திரங்களில் பார்க்கிற போதெல்லாம் சஹாபாக்கள் குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக, குர்ஆனை சிந்திக்கிற, படிக்கிற, கேட்பவர்களாக இருந்ததால் அல்லாஹ் சொற்ப காலங்களில் சிறந்தவர்களாக ஆக்கினார். சொற்ப காலங்களில் இந்த உம்மத்திற்கு ஒரு சாதனையாளராக காட்டியிருக்கின்ற போது சங்கி பொருந்தியவர்களை, ஆக நாம் இருக்கக்கூடிய காலங்களை சபாப கபல ஹரமை, வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த வாலிபத்தை சரியான முறையில் புடம் போட்டு எடுக்கின்ற காலத்தை நாம் பயன்படுத்துவத வேண்டும். பயன்படுத்துவதற்கு தாய் தந்தையர்கள் ஒத்துழைப்பு வேண்டும். தாய் தந்தையர்கள் அதனுடைய கவனம் செலுத்தாவிட்டால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய கை சேதமும் அவமானம் தான் சமூகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சங்கி பொருந்தியவர்களே, ஆக எதற்கு சொல்ல வரும், ரஜபுடைய மாதம், ரஜப் என்று சொன்னாலே ஒரு புனிதம், கண்ணியம் என்று சொல்லப்படும், பரக்கத் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த மாதத்தில் இருந்து நாம் தயாராகிற ரமலானை அடைவதற்குண்டான தயாராகக்கூடிய காலகட்டத்திற்கு வந்துவிட்டோம். எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலங்களில் சொற்ப காலங்களில் சுவனமதிகளுக்கு நாம் தயார்படுத்த வேண்டும். இந்த உலகத்தில் சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்து நாளை மறுமையிலே ஒரு சுவனத்திற்கு போகாமல் ஒரு நரகவாதியாக நாம் மாறிவிடுகிற போது அதை விட கை செய்து வேறு எதுவும் கிடையாது. சங்கி புரிந்தவர்களே, இருக்கின்ற காலங்களை சொர்க்க காலங்களாக, சொற்ப காலங்களை சொர்க்க பூமியாக மாற்றுவதற்குண்டான முயற்சி தான் ரஜபுடைய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தை சரியான முறையிலே நாம் பயன்படுத்துகிற பழக்கத்தை, அதாவது எப்படி பயன்படுத்துகிறோமோ, இந்த மாதத்தில் எவ்வளவு காலம் வேணாம் நோன்பு வைத்து பயிற்சி எடுப்பது, குர்ஆனுடைய பயிற்சி எடுப்பது, மார்க்க நபிலான திக்ருகள், திலாவத்துகள், இப்படி நம்முடைய அமல்களுடைய உயிரோட்டங்களை கொடுக்க கொடுக்க அடுத்த சாபானிலே நமக்கு வருகிற நிஸ்பு சாபானிலே நமக்கு எதிர்கால வாழ்க்கைக்குண்டான திட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அடுத்த ரமலானிலே நம்முடைய அமல்களை ஒரு குதூகலமாக செய்வதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிறான். யோசிக்க வேண்டும். சென்ற ரஜபில் இருந்தவர்கள் இன்று கபருக்கு போய்விட்டார்கள், சென்ற சாபானில் இருந்தவர்கள் கபருக்கு போய்விட்டார்கள், சென்ற ரமலானில் முழுக்க முழுக்க நம்மளோடு இருந்த உறவுகள் கபருக்கு போய்விட்டார்கள். சங்கி பொருந்தியவர்களே, வாழ்நாளில் அல்லாஹ் கொடுத்திருக்க சொற்ப காலங்களை அதை சொர்க்க சுவனபதிகளுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளுகிற வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். அதற்கு நாம் தயாராகவும். குறிப்பாக நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய பிள்ளைகளை குர்ஆன் தொடர்புள்ளவர்களாக ஆக்குவதற்கு நாம் முயற்சி செய்வோம். வல்ல ரஹ்மான் அதற்குண்டான வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாஜர் தொடர்பு.